வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் மூடப்படவுள்ள பல பாடசாலைகள் ஜனாதிபதி உரையால் அதிர்ந்த சபை. எக்ஸ்பிரஸ் பெர்ல் கப்பல் விபத்து இழப்பீடாக $1 பில்லியன் வழங்க உத்தரவு. எரிபொருள் விலையை குறைக்க புதிய யோசனை. வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் விபத்து இளைஞன் பலி. மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவரை கடித்த முதலை அச்சத்தில் கந்தலாய் மக்கள். மட்டக்களப்பில் மனித பாவனைக்கு உதவாத 400 கிலோகிராம் இறைச்சி மீட்பு. நீதிமன்றில் சரணடைந்தார் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மருமகன். பிள்ளையானின் அடிப்படை உரிமை மனுவை விசாரணை செய்ய அனுமதி. குழந்தைகள் உட்பட 49 பயணிகளுடன் விழுந்து நொறுங்கிய விமானம் ரஷ்யாவில் பரபரப்பு.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
20 மாணவர்களுக்கு குறைவான 406 பாடசாலைகளும் 30 மாணவர்களுக்கு குறைவான 752 பாடசாலைகளும் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றுக்கு இன்று வருகை தந்த ஜனாதிபதி தனது விசேட உரையில் இதனை தெரிவித்தார். 98 பாடசாலைகளில் ஒரு மாணவனும் இல்லை. 115 பாடசாலைகளில் 10 மாணவர்களுக்கு குறைவு. 20 மாணவர்களுக்கு குறைவான பாடசாலைகள் 406 உள்ளன. 30 மாணவர்களுக்கு குறைவான 752 பாடசாலைகளும் உள்ளன. அத்துடன் 40 மாணவர்களுக்கு குறைவாக உள்ள பாடசாலைகளின் எண்ணிக்கை 1,14,150 மாணவர்களுக்கு குறைவான பாடசாலைகளின் எண்ணிக்கை 1506 ஆகும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாட்டின் மொத்த பாடசாலைகளின் 15% பாடசாலைகளில் 50 மாணவர்களுக்கு குறைவாக உள்ளனர். 100 மாணவர்களுக்கும் குறைவான பாடசாலைகள் 3144 உள்ளன. குச்சவெளியில் 2 மாணவர்களுக்கு 2 ஆசிரியர்களும், பண்டாரவளையில் 3 மாணவர்களுக்கு 3 ஆசிரியர்களும், திருகோணமலையில் 4 மாணவர்களுக்கு 4 ஆசிரியர்களும் உள்ளனர். சில பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளை முழுமையாக மூட வேண்டும், சில பாடசாலைகளை இணைக்க வேண்டும், இன்னும் சில பிரதேசங்களில் புதிதாக பாடசாலைகளை உருவாக்க வேண்டும் என்றார்.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்தில் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார சேதத்திற்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பீடு வழங்குமாறு சம்பந்தப்பட்ட கப்பல் நிறுவனத்திற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இழப்பீடு திரைசேரியின் செயலாளருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கடல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆணைக்குழுவிற்கு பொறுப்பான அப்போதைய அமைச்சர் நாளக கொடகேவா இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த சம்பவத்தால் ஏற்பட்ட சேதங்களுக்காக பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் உட்பட பல தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்டு அடிப்படை உரிமைகள் மனுக்கள் தொடர்பில் தலைமை நீதிபதி முருது பெர்னாண்டோ தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியது.
எரிபொருள் விலையை குறைக்கும் நோக்கில் புதிய நடவடிக்கை ஒன்றை நடைமுறைப்படுத்துவதில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கவனம் செலுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதன்படி எரிபொருள் விநியோகத்திற்கு பயன்படுத்தப்படும் பவுசர்களின் உதிரிப்பாகங்கள் மற்றும் பிற பராமரிப்பு செலவுகளை குறைப்பதன் மூலம் மொத்த செலவுகளை அடக்குவது திட்டமிடப்பட்டுள்ளது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மயூர நித்திகுமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விநியோகஸ்தர்களுடன் கலந்துரையாடல்கள் நடைபெற்றுள்ளதுடன் செலவை கட்டுப்படுத்தும் மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்த அவர்கள் சம்மதம் வழங்கியுள்ளனர். இந்த நடவடிக்கையால் எரிபொருள் விநியோக சங்கிலியில் செலவுகள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் நேரடி பலன்கள் நுகர்வோருக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர்.
மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மயிலம்பாவளி பிரதான வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
இன்று அதிகாலை 3 மணியளவில் மட்டக்களப்பு மயிலம்பாவளி பிரதான வீதியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு நகரிலிருந்து ஏறாவூர் நோக்கி சென்ற மோட்டார் வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்திலிருந்து கொங்கிரீட் தூணில் மோதுண்டு விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் 28 வயதுடைய இளைஞன் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதாகவும் ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். சடலம் ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மட்டக்களப்பு திடீர் மரண விசாரணை அதிகாரி MS Nazeer சடலத்தை பார்வையிட்டதுடன் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கடந்த வருடங்களுடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் ரம்புட்டான் மரங்களால் ஏற்படும் விபத்துக்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது.
ரம்புட்டான் மரங்களை விலங்குகளிடமிருந்து பாதுகாக்க சிலர் மின்சார கம்பிகள் கொண்டு பாதுகாப்பு வேலிகள் அமைப்பதால் இந்த விபத்துக்கள் ஏற்படுவதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவின் விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்திய விராஜ் ரோகிணு அபேகொன் தெரிவித்தார். அதன்படி கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் தற்போது பலர் சிகிச்சை பெற்று வருவதாக விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் விராஜ் ரோகிணு அபேகொன் குறிப்பிட்டார். இதேவேளை சிறு குழந்தைகளுக்கு பெற்றோர் ரம்புட்டான் கொடுக்கும் போது மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
திருகோணமலை கந்தளாய் பகுதியில் உள்ள ஜனரச்சன குளத்தில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர் ஒருவர் முதலையின் தாக்குதலுக்கு இலக்காகி படுகாயமடைந்துள்ளார்.
முதலைக்கடிக்கு உள்ளான மீனவர் கந்தளாய் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 47 வயதுடைய மூதூர் அசாத் நகரை சேர்ந்த HD Marzook என்பவரை காயமடைந்துள்ளார். குறித்த நபர் வழமையாக இக்குளத்தில் மீன்பிடியில் ஈடுபடுகின்றவர் என்பதோடு சம்பவ தினமும் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கந்தளாய் ஜனரஞ்சன குளத்தில் அதிகளவான முதலைகள் காணப்படுவதாகவும் மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
உணவு பாதுகாப்பு சட்டத்தை மீறி மனித பாவனைக்கு உதவாத வகையில் கொண்டுவரப்பட்ட 400 கிலோ பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை மட்டக்களப்பு நகரில் நேற்று மாலை சுகாதார அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர்.
அத்துடன் அவற்றை எடுத்து வர பயன்படுத்திய வாகனம் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் உதயகுமார் தெரிவித்தார். பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் மட்டக்களப்பு வேதாரண்யம் வீதியில் வைத்து குறித்த வாகனத்தை மடக்கி பிடித்த சுகாதார பரிசோதகர்கள் அதிலிருந்து சுமார் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 400 கிலோ பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை கைப்பற்றியுள்ளனர். முறையாக குளிரூட்டப்படாமையினால் குறித்த இறைச்சி உணவு பாதுகாப்பு சட்டத்தை மீறியுள்ளதாகவும் மனித பாவனைக்கு உதவாதது எனவும் வைத்திய அதிகாரி மேலும் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட இரு நபர்களும் இன்று வரை விளக்குமறியலில் வைக்கப்பட்டதுடன் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது தலா 10,000 வீதம் 20,000 அபராதமாக விதிக்கப்பட்டதுடன் கைப்பற்றப்பட்ட பொருட்களை அழித்து விடுமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார்.
அனுராதபுரம் கல்வி வலயத்தில் தரம் 5 மாணவர்களுக்கு திங்கட்கிழமை வழங்கப்பட்ட புலமைப்பரிசில் மாதிரி பரீட்சை வினாத்தாளில் தவறான மொழி பிரயோகம் காணப்பட்டுள்ளது.
இது மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் குழப்பத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. நடைபெறவுள்ள தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கு மாணவர்களை தயார்படுத்தும் நோக்கில் மாதிரி வினாத்தாள் கல்வி வலயத்திற்கு உட்பட்ட 2000 மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அனுராதபுர வலயக்கல்வி காரியாலய அதிகாரிகள் இந்த வினாத்தாள் தயாரித்து அச்சிட்டு உரிய பாடசாலைகளின் அதிபர்களுக்கு வழங்கியுள்ளனர். திங்கட்கிழமை காலை மாணவர்கள் வினாத்தாளை படிக்க தொடங்கியவுடன் அவர்கள் அனுமதியற்றவர்களாக தோற்றியதாக ஆசிரியர்கள் தெரிவித்தனர். பின்னர் வினாத்தாளில் பல எழுத்துப் பிழைகள் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. குறிப்பாக கேள்வி எண் 29 உள்ள ஒரு வினாவில் பொருத்தமற்ற மற்றும் புண்படுத்தும் மொழியை பயன்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. இதனையடுத்து வலயக்கல்வி அலுவலகம் பிழைகளை சரி செய்து பாதிக்கப்பட்ட பாடசாலைகளுக்கு பரீட்சை வினாத்தாளை மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுத்தது. சம்பவம் குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் KMSHK Jayalath தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபயகுணவர்த்தனவின் மருமகன் தனுஷ்க வீரக்கொடி இன்று மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
சட்டவிரோதமாக நாட்டிற்குள் ஜீப் வாகனம் ஒன்றை இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைவாகவே அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். இந்த வழக்கில் முன்னதாக கைது செய்யப்பட்ட ஜெகத் விதானவின் மகன் தற்போது விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தனால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனுவை விசாரணை செய்வதற்கு உயர் நீதிமன்றம் நேற்று அனுமதி வழங்கியுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தம்மை எவ்வித அடிப்படை காரணமுமின்றி கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக தடுத்து வைத்துள்ளமையினூடாக அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக சிவனேசதுரை சந்திரகாந்தன் தமது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். உயர்நீதிமன்ற நீதியரசர்களான குமுதினி விக்ரமசிங்கே, சோபித ராஜகருணா மற்றும் சம்பத் விஜயரத்னா ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுவின் பிரதிவாதிகளாக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர், குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோரின் ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்கும் நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியது. மனு மீதான விசாரணை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி எடுத்துக் கொள்ளுமாறு உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெலிகம பிரதேச சபையின் புதிய தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் லசந்த விக்ரமசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
பிரதேச சபைக்கான புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான திறந்த வாக்கெடுப்பு நடைபெற்ற போது லசந்த விக்ரமசேகர 23 வாக்குகளை பெற்றார். தலைவர் பதவிக்கான தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் 22 வாக்குகளை பெற்றார். வெலிகம பிரதேச சபையின் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்கெடுப்பு பல்வேறு பிரச்சினைகள் காரணமாக பல சந்தர்ப்பங்களில் தாமதமானமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வெலிகம பிரதேச சபைக்கு அருகில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் திருமண தரகு பணம் கொடுக்காததால் மன விரக்தி அடைந்த தரகர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார்.
சுன்னாகம் சூரவத்தை பகுதியைச் சேர்ந்து 62 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் தனது ஊரில் திருமண தரகராக செயல்பட்ட நிலையில் அவருக்கான தரகு பணம் கொடுக்கப்படவில்லை. இந்த விடயத்தை அவர் இணக்க சபை நீதிமன்றம் வரை கொண்டு சென்றும் அவர் பதிவுபடாத தரகர் என்ற ரீதியில் அவருக்கான பணம் கொடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை உரும்பிராய் வடக்கு பகுதியில் உள்ள வயலுக்கு சென்று விஷமருந்தி உயிரை மாய்த்துள்ளார். பின்னர் அவரது சடலம் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர். ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை சுன்னாகம் போலீசார் நெறிப்படுத்தினர்.
30 ஆண்டுகளாக சிறையில் ஏக்கத்துடன் இருக்கின்ற தமிழ் உறவுகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி யாழ்ப்பாணம் நல்லூர் சங்கிலியன் பூங்காவில் போராட்டமும் கண்காட்சியும் இடம்பெற்று வருகிறது.
இதனையடுத்து சிறைக்கூடங்களை காட்சிப்படுத்தும் செயற்பாடோடு ஆவணப்படம் ஒன்றும் வெளியீடு செய்யப்பட்டது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பினால் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிறைகளில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளின் நினைவாக நாளை அஞ்சலி நிகழ்வு ஆரம்பமாக உள்ளது. வருகின்ற மக்கள், மாணவர்கள் கண்காட்சி கூடத்தை 2 நாளும் பார்வையிட முடியும். இன்று மாலை 4:30 மணியிலிருந்து ஆற்றுகை அரங்கு நிகழ்வுகளும் இடம்பெற இருக்கின்றது. தொடர்ந்து விடுதலை விருட்சம் செயற்பாடு 3 மாதங்களுக்கு இடம்பெறும். வடக்கு கிழக்கில் உள்ள 8 மாவட்டத்திலும் ஒரு விருட்சம் நடப்படவுள்ளது. அதற்கான விடுதலை நீர் உலகம் முழுவதும் சேகரிக்கும் செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
கருப்பு யூலையை வெள்ளையடிப்பு செய்ய இந்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. தமிழர்களின் துயர் படிந்த நாளில் தென்னிலங்கையிலிருந்து ஆட்களை யாழிற்கு அழைத்து வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் விழா எடுத்துள்ளார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் குற்றம் சுமத்தியுள்ளார்.
மேலும் பட்டப்படிப்பு இல்லாதவர் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் படித்தவர்களை அமைச்சர்களாக நியமிக்குமாறும் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மாகாண சபை கொண்டு வரப்பட்டது. அந்தந்த மாகாணங்களிலே இருக்கின்ற அந்த மாகாணத்தை பிரதித்துவப்படுத்துகின்ற தேசிய இனங்கள், உதாரணம் முக்கியமாக பார்த்தால் கிழக்கு மாகாணமாக இருக்கட்டும், புத்தளமாக இருக்கட்டும், அங்கே வாழுகின்ற முஸ்லிம் மக்கள், வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற தமிழ் மக்கள், அந்தந்த மக்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமை, கல்வி, விவசாயம், அதை தவிர எங்களுடைய சுகாதாரம் போன்றவற்றை தாங்களே ஆளுகின்ற ஒரு கட்டமைப்பைத்தான் 88ஆம் ஆண்டு கொண்டு வந்தார்கள். இன்றை வரைக்கும் 13வது திருத்தம் ஒருபோதுமே நடைமுறைப்படுத்தப்படவில்லை முழுமையாக. ஆனால் என்ன கவலை என்றால், இந்த காலம் காலமாக எங்களுடைய அது எந்த சிங்கள அரசாங்கம் எந்த நடவடிக்கையை செய்ததோ அதே நடவடிக்கையை தான் இப்போது அனுர அரசாங்கம் ஒரு வெள்ளை அடிப்பை செய்வதன் மூலம் செய்து கொண்டிருக்கிறது என்றால், கழுஜூலியை மறவுங்கள். எங்களுடைய ஆசியாவினுடைய சொத்தாக இருந்த எங்களுடைய யாழ்ப்பாண நூலகத்தை எரித்த அதே சிங்கள இனம் இப்போது 100 மில்லியன் ரூபாவை போட்டுவிட்டு சொல்லுகிறது பாத்ரூம் கட்டுங்கள் என்று. நான் டிசிசி மீட்டிங்கு நேரே வருகிறேன். படிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு நல்ல உதாரணம் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர். என்னென்றால், எங்களுடைய டிசிசி மீட்டிங்ல ஒரு சர்க்குலர் ஒன்று இருக்கிறது. 2022ஆம் ஆண்டு ஒரு அமைச்சர் ஒரு வெளிநாட்டிலே போய் ஹரணி அமரசூரிய தொடர்பாக எனக்கு மிகவும் சந்தோஷம் ஏனென்றால், she is a doctorate, so that's why I am very happy. Unfortunately, some of the ministers from the northern NPP government, maybe we call JVP government, have no basic qualification to be as a minister. எங்களுடைய ஹரணி அமரசூரியவை நான் கேட்கிறேன், நீங்கள் எஜுகேஷன் ரிஃபார்ம்ஸை கொண்டு வருவதை போன்று ஒரு அடிப்படை தகுதி ஒன்றை கொண்டு வாருங்கள், மினிஸ்டராக யார் இருக்கலாம் என்று.
ரஷ்யாவில் 49 பேருடன் சென்ற விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள அமுர் மாகாணம் அருகே திண்டா நகரை நோக்கி ஒரு பயணிகள் விமானம் சென்று கொண்டிருந்தது. இந்த விமானத்தில் 5 குழந்தைகள் உட்பட மொத்தம் 49 பேர் பயணம் செய்துள்ளனர். இந்த நிலையில் இந்த விமானம் திண்டா விமான நிலையத்தை நெருங்கும் வேளையில் விமான கட்டுப்பாட்டு நிலையத்துடன் தொடர்பு திடீரென துண்டிக்கப்பட்டது. மேலும் திடீரென டெடாரிலிருந்து அந்த விமானம் காணாமல் போனதால் விமான நிலைய ஊழியர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் குழப்பத்தில் இருந்தனர். இதனையடுத்து இந்த சம்பவம் உறுதியானதும் ரஷ்யாவின் அவசர நிலை சேவைத்துறை மற்றும் விமான பாதுகாப்பு துறைகள் இணைந்து தீவிர தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் Mi-8 ரக ஹெலிகாப்டர் காணாமல் போன விமானத்தை தேடும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டது. இந்த நிலையில் தற்போது ரஷ்யாவில் 49 பேருடன் சென்ற விமானம் விபத்தில் சிக்கி விழுந்து நொறுங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விமானம் அங்காரா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்தால் இயக்கப்பட்டு வந்த ஆண்டோனோவ் 24 வகையை சேர்ந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.